வாத்தியம் முழங்க இதோ இப்பொழுது நவகிரகங்களின் கலச இதோ இப்பொழுது கலசாபிஷேகம்.
ஏறி எல்லாம் மறந்துக்கிறாங்க.
நவகிரகங்கள் கண் திறந்து இதோ இப்பொழுது கலசாபிஷேகம் இப்பொழுது நடைபெற இருக்கிறது. பல லட்சம் மக்கள் பலனடைகிற இந்த தர்ப்பண மண்டபத்தை
நல்ல முறையில நடைபெறவில்லை. ஆனால் நம்முடைய ஐயா அன்பையா அவர்களிடத்தில் தெரிவித்த போதுதான் அவர்கள் அதை ஒரு நல்ல முறையில திட்டமிட்டு அருமையான முறையில் அமைத்திருக்கின்றார்கள். ஒரு சில லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த படித்துறையையும் இங்க இருக்கக்கூடிய அந்த இருக்க நிச்சயமா நாம் இங்க வந்து தர்ப்பணம் கொடுக்கிறோம். எப்படி இந்த தர்ப்பண மண்டபம் இங்க இருக்கக்கூடியதெல்லாம் சிறப்பாக இருக்கின்றதோ அது சொர்க்கத்துல போய் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் போய் இதே மாதிரி ஆனந்தமா இருப்பாங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையில எல்லா மண்டபங்களையும் அருமையான முறையில அமைத்திருக்கின்றார். முதல்ல தொடங்குகின்ற போது சுருக்கமா தொடங்கினாலும் கூட மிகப்பெரிய அளவில் இதையெல்லாம் நல்ல முறையில செய்திருக்கின்றார்கள். அதுக்கு நம்முடைய மேனாள் அமைச்சர் அவர்கள் பெரிதும் நமக்கு நல்ல முறையிலே துணை நின்று இதனுடைய அந்த பணிகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு துணையாக இருந்திருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, அண்ணா அவர்கள் பல்வேறு வகையான மருத்துவ பணிகள், கல்வி பணிகள் போன்றவற்றையெல்லாம் சிறப்பான முறையிலே செய்து வருகின்றார்கள். எங்க போய் யார் எது கேட்டாலும் சரி, அது அன்னதானமாக இருந்தாலும் சரி, கோயில் திருப்பணியாக இருந்தாலும், கல்வி பணியாக இருந்தாலும், மருத்துவ பணியாக இருந்தாலும் அதற்காக முழுமையான முறையிலே நல்ல முறையிலே கொடுக்கக்கூடிய நல்ல கொடை உள்ளம் கொண்டவர், கொடை உள்ளம் கொண்டவர்கள் அவர்கள். நல்ல முறையில இன்னும் சொல்ல போனா அவருக்கு நாளைக்கு நாளைக்கு நட்சத்திர அடிப்படையில பிறந்த நாள். அந்த பிறந்த நாளிலே அவருக்கு உளங்கனிந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்து இன்று இத்தகைய சோழ நமக்கு பதிற்று பத்துங்கிற நூல் சொன்ன மாதிரி இந்த நொய்யலாற்றினுடைய மணலை விட அவருடைய புகழ் பல்லாண்டு பல்லாண்டு இருக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்கின்றோம்.
எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்ததாக தவத்திரு குமரகுருபர சாமிகள் அவர்கள் இப்பொழுது அருளுரை வழங்குகிறார்.
திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் விதியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் நீயாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல வடிவுடை கடவுளாகி தந்தமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் குருவருளையும் அன்னமை யோகியராலும் நீர நினைந்து வாழ்த்தி கொங்கு கொங்கு வள நாட்டிலே கோவை மாவட்டம் மேலை சிதம்பரம் என்று போற்றப்படுகின்ற பட்டிப்பெருமானுடைய திருக்கோயிலுடைய வளாகத்திலே இங்கு நொய்யல் நதி என்று சொல்கின்ற இந்த புனிதமான நதியிலே எல்லாரும் மூதாதையர்களுக்கு திதி செய்கின்ற ஒரு செயல் நீண்ட காலமாக நடைபெற்று வருகின்றது. பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்கள் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானங்களுடைய வழிகாட்டுதல் அவருடைய வேண்டுதலை ஏற்று நம்முடைய நல்லறம் அறக்கட்டளையானது இந்த புதிய அழகான நம்முடைய நல்லறம் அறக்கட்டளையுடைய தலைவர் அன்பரசன் அண்ணா அவர்கள் உள்ளிட்ட அறக்கட்டளை உறுப்பினர்களே, இந்த காலை வேளையிலே இதற்கு வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை பேருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இடையில் அவர்கள் குறிப்பிட்டது போல நல்லறம் அறக்கட்டளையானது பல சமய சமுதாய.